ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் பொது தமிழ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்கலாம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி தமிழ் கொஸ்டின்ஸு. உடலின் போன வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பார்க்கலாம். உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா சிறுமூளை. அசைவு ப்ளஸ் வளர்ச்சியை கட்டுப்படுத்துறது வந்து சிறுமூளை. ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. மடை திறந்த வெள்ளம் போல, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, விழலுக்கு இறைத்த நீர் போல, கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல. ஓகேங்களா? பொருத்துவோம். மடை திறந்த வெள்ளம் போல. ஓகேங்களா? மடை திறந்த வெள்ளம்னா என்ன ஆகும்? தடையற்று தடையின்றி மிகுதியாக போயிட்டே இருக்கிறது. ஓகேங்களா? நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா வந்து பார்த்தோன்னா எதை குறிக்குது அப்படின்னா ஒற்றுமையின்மையை குறிக்குது. ஓகேங்களா? மூட்டையை கொட்டிட்டோம், அப்போது எல்லாமே சரிஞ்சு போச்சு. அப்போது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை. விழலுக்கு இறைத்த நீர் போல வந்து பார்த்தோம் அப்படின்னா விழலுக்கு இறைத்த நீர் வந்து பயனற்ற செயலை குறிக்குது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது வந்து பார்த்தோன்னா ஒரு எதிர்பாராத நிகழ்வாக சொல்கிறாங்க. காட் காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான் வந்து தமிழ்த்தென்றல் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. தமிழ்ச்சோலை அவரோட நூல் தான். முருகன் அல்லது அழகு அதுவும் அவர் எழுதினது தான். பொதுமை வேட்டலும் அவருடைய நூல் தான். ஓகேங்களா? அப்போ குக்கு வந்து இதில் பொருந்தாதது. தமிழில் முதல் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி தான் வந்து முதன் முதலில் எழுந்த பரணி. இது ரிப்பீட்டட் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி. மதுரையில் ஐந்தாம் மதுரையில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தியது யாருன்னு கேட்குறாங்க. ஐந்தாம் தமிழ் மாநாடு எம்ஜிஆர் தலைமையில் நடந்தது. ஓகேங்களா? சிறியிலை நெல்லி தீங்கனி இது யாருடைய பாடல் அப்படின்னா நெல்லி, நெல்லினா வந்து ஔவையார். ஓகே, அதியமான் ஔவையார் இல்லையா? நெல்லி தீங்கனி இது பாடல் வரி வந்து ஔவையாருடையது. அடுத்தது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவர் மற்றும் பதினெண் சித்தர்களுள் ஒருவர் என்று அழைக்கப்படுறது யார் அப்படின்னா திருமூலர். ஓகேங்களா? இவர் தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களில் ஓகே பதினெண்ணா பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் திருமூலர். ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சுல்தான் அப்துல் காதர் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னா குணங்குடி மஸ்தான். காசை விரும்பி கலங்கி நின்று உண்பாத ஆசை விரும்பாத அலைந்தேன் பராபரமே இது யாருடைய பாடல்னு கேட்குறாங்க. பராபரமேன்னு பார்த்ததும் தாயுமானவர் போற்றக்கூடாது. ஓகேங்களா? இங்கே வந்து குணங்குடி மஸ்தானுடைய பாடல்களை வந்து நம்ம பார்க்குறோம். காசை விரும்பி குடிக்கிறதுக்கு என்ன வேணும்? காசு வேணும். அப்போ காசை விரும்பி ஆசை விரும்பாது அப்படின்னு வந்துச்சுன்னா குணங்குடி மஸ்தான். அடுத்தது சமத்துவம் பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? பெரியாரும் அம்பேத்கரும் தான். அடுத்தது தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்பட்டது யார் அப்படின்னா அயோத்திதாசர். சிறுகதை மன்னன் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. ஒரு நாள் கழிந்தது, சாப விமோசனம், பொன் நகரம் இதெல்லாம் அவருடைய நூல்கள் தான். பொருந்தாதது வந்து கன்னிப்பாவை.
அடுத்தது திருப்பாவை, திருவெம்பாவை இந்த நூல்களை இயற்றியது யாருன்னு கேட்குறாங்க. வெம்பாவை, வெம்பாவைனா சிவனை பற்றி பாடினது யார் பண்ணது? மாணிக்க வாசகர். அப்போ திருவெம்பாவை வந்து மாணிக்க வாசகர், திருப்பாவைன்றது பெருமாளை பற்றியது, அது ஆண்டாள் எழுதுனது. அப்போது திருவெம்பாவை எழுதுனது வந்து மாணிக்க வாசகர், திருப்பாவையை எழுதுனது வந்து ஆண்டாள். திருவெம்பாவை வந்து சிவன் சிவனை பற்றி பாடுற நூல், பாவை வந்து பெருமாள், திருப்பாவை வந்து பெருமாள் பற்றினது. அடுத்து கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே அவை கை குழந்தைகள் அல்ல அப்படின்னு சொன்னது பாடினது யாருன்னா மேத்தா. ஓகேங்களா? கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே அவை கை குழந்தைகள் அல்லன்னு பாடினது யார் அப்படின்னா மேத்தா. சாகித்ய அகாடமி விருது வாங்கிய மேத்தாவின் நூல் வந்து பார்த்தோன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அம்பேத்கர் வணங்கும் தெய்வங்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. மூன்று அம்பேத்கர் வணங்கும் மூன்று தெய்வங்கள் எது அப்படின்னா அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை. ஓகேங்களா? பொருந்தாதது வந்து நல்ல முயற்சி. முதலாவது வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கருடன் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா ரெட்டைமலை சீனிவாசன். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வட்டமேசை மாநாடுகளில் கலந்துட்டு இருப்பாங்க மோஸ்ட்லி. நம்ம இதில் படிப்போம், ஐஎன்எம்மில் படிப்போம். முதலாவது வட்டமேசை மாநாடு காங்கிரஸில் யாருமே காங்கிரஸ் ஆளுமை யாருமே கலந்துக்கல. இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தி கலந்துட்டு இருப்பார். மூன்று வட்டமேசை மாநாடுகளிலுமே அம்பேத்கர் இவங்களும் கலந்துருந்துருப்பாங்க. ஸோ மெயினாக சாரி பூனா ஒப்பந்தத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா காந்தி அம்பேத்கருடன் ரெட்டைமலை சீனிவாசன் உடன் இருந்ததாக வந்து தெரிவிக்கப்படுவாங்க. அப்போ முதலாவது வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கருடன் கலந்து கொண்டது யார் அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது வாங்கினது யார் அப்படின்னா அன்னைனாலே லேடிஸ் ஞாபகம் வச்சுக்கலாம், கோமகள். ஓகேங்களா? தமிழர் மருத்துவத்தில் மருந்து அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்னா உணவின் நீட்சியாகவே உள்ளது. ஓகேங்களா? மருந்து அப்படின்றது என்னவா இருக்குது? உணவின் நீட்சியாக உள்ளது. அடுத்தது பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். ஓகேங்களா? இது பொறுத்துக்களை கூட கேட்டிருக்காங்க. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். கூம்பொடு மீப்பாய் களையாது இந்த நூல் எதை எந்த நூலில் வருது அப்படி எந்த பாடல் வரி அப்படின்னு பார்த்தோன்னா புறநானூற்றோட வரி தான். ஓகேங்களா? கூம்போடு மீப்பாய் களையாது. கலாமஸ் ரொடாங் என்பது ஓகேங்களா எதோட அறிவியல் பெயர் அப்படின்னா பிரம்போட அறிவியல் பெயர் தான் வந்து கலாமஸ் ரொடாங். அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். சாலரா, கேசண்டி, சங்கு, திமிலை. சாலரா அப்படின்னா வந்து பாண்டில். ஓகேங்களா? ரவுண்டாக இருக்கும் பாண்டில். கேசண்டி அப்படின்னா சேமங்கலம். சங்கு அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா பணிலம். சங்கு பணிலம். திமிலை அப்படின்னா பாணி. திமிலை பாணி, சங்கு பணிலம். கேசண்டி அப்படின்னா கே சே சே ஞாபகம் வச்சுக்கோங்க. சேகண்டி, சேமங்கலம். ஜால்ரானா பாண்டில். Thank you friends.